சோர்ந்து போய் இருக்கிற நேரம் கூட சொல்லுங்க, கஷ்டப்படுற நேரமும் சொல்லுங்க, கவலையில் இருக்கிற நேரமும் சொல்லுங்க. உங்களுக்குள்ளேருந்து ஒரு வார்த்தை மட்டும்தான் வரணும். ஆண்டவரே, என்னை குறித்து நீங்கள் வச்சிருக்கிற திட்டம் பெருசு, அதை நீங்கள் நம்பணும். உங்கள் மேலே தேவன் வச்சிருக்கிற அழைப்பும் தரிசனத்தையும் நீங்கள் நம்பணும். நீங்கள் அதை வேல்யூ பண்ணணும். உங்களை இது வரைக்கும் நடத்திட்டு வந்ததை பார்க்கணும். சிலர் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, வாழ்க்கையில் ஒரு பிடித்தமே இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் பெரிய எதிர்காலம், பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு எனக்கு தெரியும், சரிங்களா? எனக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது, என் மேலே வச்சிருக்கிற அழைப்பும் தரிசனமும் பெருசு. எனக்கு ஓரளவு தான் அதை பற்றி தெரியும். ஆனால் தேவன் பேரில் நான் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேன். என்னை குறித்து தேவன் பெருசாக தான் நினச்சி வச்சிருக்கிறார். இருக்கிறீங்களா? என்னை குறித்து தேவன் பெருசாக நினச்சி வச்சிருக்கிறார், நான் நம்புகிறேன். எத்தனை பேர் அப்படி நம்புறீங்க? உண்மையை சொல்லுங்க பார்ப்போம். ஆமாம், டக்கு டக்குன்னு எஸ் போட்டு விடுங்க கமெண்டில். எத்தனை பேர் உங்களை குறித்து நீங்கள் பெருசாக நினச்சி வச்சிருக்கீங்க? உண்மையிலே சும்மா கடமைக்கு டைப் பண்ணக்கூடாது. கூட்டத்தோட கூட்டமாக போட்டு விடுவோம், என்ன வந்துட போகுது? கூட்டத்தோட கூட்டமாக போட்டு விடுவோம், ஒரு எஸ்ஸு தானே, அது தட்டி விட்டாதான் என்ன அப்படின்ற கூட. என்ன ஆண்டவர் பெருசாக உயர்த்துவார், நான் மேன்மையாக இருப்பேன், பெரிய திட்டம் என் மேலே வச்சிருக்கிறார், அவன் உயர்ந்த ஸ்தானத்தில் என்ன வைப்பார் அப்படின்லாம் எத்தனை பேருக்கு இருக்கு நம்பிக்கை? நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் இன்னைக்கு நம்பிக்கை வந்துடும் இயேசுவின் நாமத்தினால். அப்படி வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு போய் என்னத்தை வாழ்ந்தோம், வாழ்க்கையே வெறுத்து போச்சு பிரதர் அப்படின்னு யாராவது இருப்பீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. அப்பா உங்களை தூக்கி எடுப்பார். ஆமேன். ஆமாம், நீங்கள் நினைக்கிறத விட பெருசாக வச்சிருப்பார். ஆமேன். உங்களை குறித்து அவர் பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். உங்க மேலே பெரிய அழைப்பு இருக்குது, பெரிய தரிசனம் இருக்குது, அது அற்புதமாக நிறைவேறும். ஆமேன். ஹalleluya. Okay, God bless you. அப்படியே உங்கள் அந்த நினைவுகள் பெருசாகட்டும், உங்கள் மேலே நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை பெருசாகட்டும், தேவன் பேரில் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைகள் அப்படியே பெருசாகட்டும். ஏதோ வாழ்ந்தோம், கடமைக்கு வாழ்ந்தோம், இவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, இதுலேருந்து யாரும் காப்பாற்ற மாட்டாங்கன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்கள் மேலே பெரிய அழைப்பு இருக்குது பிரதர் அண்ட் சிஸ்டர், பெரிய திட்டம் இருக்குது. இதுலேருந்து அவர் தூக்காமல் யார் தூக்குவா? Okay, God bless you. தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் சக்ஸஸாக இருக்கணும். அதை வைராக்கியமாக வச்சுக்கோங்க. தேவன் யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்தார். ஆமாம், அடிமையாக போய் இருக்கிறான். அவனுக்கு நல்ல மனைவி வரும்னு அவனை எதிர்பார்த்தாப்லையா? நம்ம அடிமையாக போகிற இடத்துல நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு எதிர்பார்த்துருப்பாப்லையா? கிடையவே கிடையாது. யாருங்க அடிமை மேலே கேர் எடுத்துக்கா? யார் அடிமைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்ப்பா? அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வேலை வாங்குவாங்க. ஆனால் பாருங்க, கர்த்தர் ஆமாம் புறஜாதி தேசத்தில் அடிமையாக இருந்தவனை தூக்கி அதிபதியாக மாற்றி அந்த ராஜாவே அவனுக்கு பொண்ணு பார்க்குறான். பார்வோனே அவனுக்கு பொண்ணு பார்த்து, சாதாரண பொண்ணு இல்லை, ஆசாரியனுடைய மகள். ஆசாரியனுடைய மகளை பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற 2 பிள்ளைகள் பிறக்குது. புரியுதுங்களா? ஃபேமிலி லைஃப்பில் சக்ஸஸா? ஓகே. அடுத்து அண்ணங்களால அடிமையா விற்கப்பட்டவன் கொலை செய்யறதுக்கும் துணிஞ்சாங்க. ஏதோ கிருபை இருந்ததுனால தப்பிச்சிட்டாப்புல. அடிமையா வித்து போட்டாங்க. அடிமையா இருந்தான், ஜெயில கிடந்தான். ஆனா ஆண்டவர் அவனை அதிபதியா மாத்தினார். சரிங்களா? பொருளாதாரத்திலையும் சக்சஸா, சமுதாயத்துல எகிப்து தேசத்துல தான் தானியம் உண்டு. சுத்தி இருக்கிற எல்லாம் வறண்டு போய் கிடக்கு. எல்லா நாடும், எல்லா நாட்டு மக்களும் எங்க வராங்க? இப்ப எகிப்தை நோக்கி வராங்க. எப்பவுமே எகிப்து தான் கொஞ்சம் செழிப்பாவே இருக்கும் அப்பத்துலேருந்து. சரிங்களா? எகிப்தை நோக்கி வராங்க. இப்ப எகிப்துல வந்து தானியம் வாங்கணும்னா யாருக்கிட்ட போகணும்? யோசேப்பு கிட்ட தான் போகணும். ராஜா அப்படிதான் உத்தரவு போட்டிருக்கிறார். யாராவது தானியம் வாங்கணும்னா அவன் தான், நீ தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜ் அப்படின்ட்டாப்புல. யோசேப்பு அல்லாமல் ஒருத்தர் கூட ஒன்றும் வாங்கிட்டு போக முடியாது. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்தினார். எப்படி? அடிமையானவன் ஆளுகை செய்கிறா. அடிமையா இருந்த ஆளு இப்போ அநேகருக்கு ஆமா போஷிக்கிற ஒரு நபரா மாறி இருக்கிறார். இருக்கிறீங்களா? ஆமேன். அவர் தான், அவர் வைக்கிறது தான் சட்டம். அப்படிப்பட்ட இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார். ஆமேன். அடுத்து என்ன நடந்துச்சு? அவர் மூலமா ஒரு ஒட்டுமொத்த குடும்பமும் ஆமா அப்படியே மீட்கப்பட்டது, காப்பாற்றப்பட்டது, ரட்சிக்கப்பட்டது. யோசேப்பை இரட்சகன் என்று வேதம் சொல்லுது. புரியுங்களா? ஆமா, கண்மலை என்று வேதம் சொல்லுது. இருக்கா இல்லையா? ஆமா, கண்மலை கிறிஸ்து. அப்ப கண்மலைன்னு சொல்லுதுன்னா பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். பழைய உடன்படிக்கையில நான் சொல்றது, இன்னைக்கு நீங்களும் நானும் புதிய உடன்படிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆமென். அதனால உங்க வாழ்க்கையிலும் இதை விட பெரிய வெற்றியெல்லாம் நீங்க பார்ப்பீங்க, பார்க்கணும். நம்ம மேல அப்படிப்பட்ட அழைப்பும் தரிசனமும் இருக்கு. கர்த்தர் நம்மை அப்படித்தான் அழைச்சிருக்கிறார். ஓகே.